அனைவருக்கும் வணக்கம். ஒரு வருடத்தில் வரும் முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஒன்று தான் புரட்டாசி மாதம் வரக்கூடிய மஹாலய அமாவாசை. மிக மிக முக்கியமான ஒரு நாளுங்க. மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட தவறு இருந்தால் கூட இந்த அற்புதம் நிறைந்த மகாலய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தாலே அது நம்மளுடைய பல தலைமுறை முன்னோர்களோட ஆத்மாக்களை சாந்தி அடைய வைக்கும் ஒரு அற்புதமான வழிபாடுங்க. இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு மிக முக்கியமான ஐந்து விஷயங்களை நீங்கள் தவறாமல் செய்ய வேணுங்க. இதனால் முன்னோர்களோட ஆசைகளை முழுவதுமாக பெற முடியும். இதன் காரணமாக பலவிதமான துன்பங்கள்ல இருந்து நம்மளால் விடுபட முடியும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதியும் சூரிய கிரகணமும் இணைந்து வரும் இந்த நாளில் மகாலய அமாவாசை வழிபாடுகள் எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த Iniyaval Urchagam சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து சமயத்தில் மகாலய அமாவாசை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு நாளுங்க. பித்ருலோகத்தில் இருக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மோட வசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டு நமக்கும் நம்மளுடைய குடும்பத்தினருக்கும் ஆசி வழங்கி அவங்களோட ஆத்மா திருப்தி அடையும் ஒரு அற்புதமான காலமாகுங்க. இந்த மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களுமே செய்யப்படும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் என அனைத்துமே மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இந்த பதினைந்து நாளுமே முன்னோர்களோட ஆத்மாக்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் அவங்களோட ஆசைகளை பெறுவதற்காகவும் எதுவும் செய்யவில்லை அப்படின்னா கூட மகாலய பட்சத்தின் நிறைவாக வரும் மகாலய அமாவாசை அன்னைக்கு சில குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேணுங்க. இது எல்லாமே செய்யறதுனால முன்னோர்களோட ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்மளுடைய குடும்பத்திலையும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். மகாலய அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டு மகாலய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையானது வருகிறதுங்க. அன்றைய தினம் பார்த்திங்களா அதிகாலை ஒன்று மூணு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒன்னே முக்கால் மணி வரைக்குமே அமாவாசை திதியானது இருக்குது. இந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்காக நம்ம செய்யும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் எல்லாமே அவங்களோட ஆன்மாவிற்கு அமைதி, யமலோக துன்பங்கள் இருந்தும் விடுதலை முழுமையாக கிடைக்கும். இதனால் அவங்களோட ஆன்மா பார்த்திங்களா மகிழ்ச்சியை அளிக்கும். நம்மையும் நம்மளுடைய சந்ததிகளையும் மனதார வாழ்த்துவாங்க. இதன் காரணமாக குடும்பத்தில் இருக்கும் பித்ரு தோஷம், பித்ரு சாபம், சுபகாரிய தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். இதனால் பார்த்திங்களா முன்னோர்களோட ஆசையை பெறுவதற்காக மகாலய அமாவாசை அன்று மறக்காமல் செய்ய வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாங்க.
மகாலய அமாவாசையில் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, எள்ளும் தண்ணீரும் இறைத்தல். மஹாலய அமாவாசை இன்னைக்கு அந்தணரை வைத்து முறையாக தர்ப்பணம் சிதார்த்தம் செய்ய முடியவில்லை அப்படின்னா கூட வீட்டில் எளிய முறையில் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். இது பார்த்திங்களா நம்மளுடைய கடந்த கால கர்மாக்களோட சுமைகளில் இருந்து விடுவிப்பதுடன் நம்மளுடைய முன்னோர்களோட ஆன்மாக்களுக்கு அமைதியை கொடுக்கும். நம்மளுடைய மூன்று தலைமுறை முன்னோர்களோட பெயர்களை சொல்லி அவங்கள மனதில் நினைத்து பிரார்த்தனை செஞ்சு கொண்டு காசி மற்றும் கயா தலங்களை மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டுங்க. இப்படி செய்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். மேலுமே முன்னோர்கள் திருப்தி அடைவாங்க. அடுத்ததாக ரெண்டாவது விஷயம், பிண்டதானம். பிண்டதானம் அப்படிங்கிறது தர்ப்பணம் கொடுப்பதில் மிக மிக முக்கியமானது தான் பிண்டதானம். மூன்று தலைமுறை முன்னோர்கள் அல்லது இருபத்தி ஓரு தலைமுறை முன்னோர்களை நினைத்து அந்த எண்ணிக்கையில் கருப்பு எள், நெய், தேன் எல்லாத்தையுமே சாதத்தோடு கலந்து உருண்டையாக பிண்டம் பிடித்து வைத்து அதை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்து பிறகு பார்த்திங்களா அதை நீர்நிலைகளில் எடுத்து சென்று கரைக்க வேணும். இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு அளிக்கப்படும் இந்த பிண்டதானம் பார்த்திங்களா நமக்கு இருக்கும் துன்பங்கள், வளர்ச்சியில் இருக்கும் தடை தாமதங்கள் எல்லாத்தையுமே நீக்கிவிடும். முறையாக மந்திரங்கள் சொல்லி பிண்டதானம் அளிப்பது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக மூணாவது விஷயம், தானங்கள் செய்வது. உணவுப் பொருட்கள் அல்லது தேவையான பொருட்கள் ஏழை எளியவங்களுக்கு, வயதானவங்களுக்கு தானமாக அளிப்பது மகாலய அமாவாசையில் தவறாமல் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயங்க. ஆடைகள், பணம், பொருட்கள் போன்றவை எல்லாமே நீங்கள் தானமாக அளிப்பதும் ரொம்ப சிறப்பு. இது முன்னோர்களோட ஆசையை கூட நம்மளுடைய குடும்பத்திற்கு முழுவதுமாக பெற்றுக் கொடுக்கும். முன்னோர்களை நினைத்து அவங்களோட ஆன்மாக்களை சாந்தி அடைய வேணும் அப்படின்னு நினைத்து இந்த தானத்தை நீங்கள் மனதார செய்யும்போது முன்னோர்களோட மனம் பார்த்திங்களா மகிழும், அவர்களோட ஆசையுமே வழங்குவாங்க. காகங்கள் மற்றும் பசுகளுக்கு நீங்கள் உணவு கொடுப்பது மிக மிக சிறப்பான புண்ணிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக நாலாவது விஷயம், தீபம் ஏற்றுவது. மகாலய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களோட படத்திற்கு பூ அல்லது மாலை அனைத்துமே போட்டு அவங்களோட படத்திற்கு முன்னாடி தனியாக ஒரு மண் அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்று நீங்கள் ஊற்றி தீபம் ஏற்ற வேணும். இது முன்னோர்களின் மீதான மரியாதை மற்றும் அன்பை வெளிப்படுத்தும் ஒரு சிறந்த முறைங்க. மண் அகலில் பார்த்தீங்களா ஏற்றப்படும் தீபமானது நம்பிக்கை, ஆன்மாக்களுக்கான தொடர்பையுமே குறிப்பதாகும். அவங்களோட படத்திற்கு முன்னாடி தனியாக ஒரு அகலில் நெய் மற்றும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேணுங்க. இது நம்மளோட முன்னோர்கள் மீதான மரியாதை மற்றும் அன்பை வெளிப்படுத்தும் ஒரு சிறந்த முறைங்க. மண் அகல்ல ஏற்றப்படும் தீபமானது நம்பிக்கை, ஆன்மாக்களோடான தொடர்பையுமே குறிப்பதாகும். முன்னோர்களோட படத்திற்கு முன்னாடி அமைதியாக சிறிது நேரம் நீங்கள் அமர்ந்து மனதார அவங்கள நினைத்து நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்காக நம்ம முழு மனதோடு நினைத்து மன்னிப்பு கேட்பதோட அவங்களோட ஆசைகளையுமே அருளும்படி கேட்க வேணுங்க.
இப்படி நீங்கள் மனதார நினைத்து செய்யும் காரியங்கள் உங்களுக்கு அவங்க மனம் இறங்கி உங்களுக்கு நல்ல அருள் கொடுப்பாங்க. அடுத்ததாக ஐந்தாவது மந்திர ஜபம். இந்த மந்திர ஜபம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மகளாய அமாவாசை இன்னைக்கு பித்ருக்களுக்கு உரிய மந்திரங்களை நம்ம முறையாக சொல்லி வழிபடலாம். அது தெரியாதவங்க ஓம் நமோ பகவத வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தையாவது நீங்கள் சொல்லி வழிபடலாங்க. விஷ்ணு சமஸ்கர நாமம் போன்ற புனித நூல்களை படித்து இறைவனோட அருளை பெற முயற்சி செய்யலாங்க. நம்மளுடைய முன்னோர்களோட ஆன்மாக்களுக்கு அமைதியும் நமக்கு துன்பங்களிலிருந்து விடுதலையும் தந்து காக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நினைத்து கொள்ள வேண்டும். மகளாய அமாவாசை இன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யப்படும் பிரார்த்தனையும் முன்னோர்களை நினைத்து செய்யப்படும் வழிபாடுகளுமே அவங்களுடைய ஆன்மாக்களுடன் நமக்கு இருக்கும் தொடர்பை வலுப்படுத்தும். இதனால் அவங்க பார்த்திங்களா மனம் மகிழுங்க. இதனால் நமக்கு முன்னோர்களோட ஆசியானது முழுமையாக கிடைக்கும். இப்படி செய்வதனால இந்த முறையான வழிபாடுகள் செய்வதனால நமக்கு முழுமையாக முன்னோரோட ஆசியானது கிடைக்கும். நம்மளுடைய குடும்பத்தில் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சரியாகும். மேலுமே சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே இது எல்லாமே செய்வதற்கு mahalaya amavasai tharpanam கொடுத்து படையல் இடும்போது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் தான் செய்ய வேணுங்க. அன்று ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால மாலையில் நாலரை மணிக்கு தான் ராகு காலமானது துவங்க ஆரம்பிக்குது. அதே சமயம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை வரைக்குமே யமகண்ட நேரம். அதோடு உச்சி காலத்திற்கு முன்னாடி நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதிங்க. தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோமா காலையில் ஆறு மணி முதல் பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் தர்ப்பணம் செய்யலாம். படையல் இடுவதற்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோமா காலையில் பதினோரு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்குமே இருக்குங்க. பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளே படையலிட்டு வழிபட முடியாதவங்க பகல் ஒன்று முப்பத்தஞ்சு மணிக்கு பிறகு முன்னோர்களுக்கு நீங்கள் படையலிட்டு முழு மனதோடு நீங்கள் பிரார்த்தனை செய்யலாங்க. மகளாய அமாவாசையில் கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டியது காலையில் தர்ப்பணம் கொடுக்க முடியலனாலும் மூன்று தலைமுறை முன்னோர்களோட பெயரை சொல்லி காசி மற்றும் கயா ஆகிய தலங்களை உங்களோட மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். மேலுமே சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட்டு வழிபட வேண்டுங்க. மகளாய அமாவாசை அன்று அந்தணர்கள், ஏழைகள் என யாருக்காவது நீங்கள் தானம் அளிக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். குறைஞ்சபட்சம் இரண்டு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் வழங்க வேணுங்க. மாடுகளுக்கு அகத்திக்கீரை சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே மாலை ஆறு மணிக்கு பிறகு அருகில் உள்ள விநாயகர் கோவில் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று நீங்கள் நல்லெண்ணெயில் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி நமக்கு வழிபட வேண்டுங்க. இப்படி செய்வதனால முன்னோர்களோட மனம் மகிழ்ந்து நமக்கு முழுமையாக ஆசியுமே வழங்குவாங்க.
இதனால் நம்மளுடைய குடும்பத்தில் எப்போதுமே மகிழ்ச்சியும் நன்மைகளும் நிம்மதியும் வளர்ச்சியும் நிறைந்திருக்கும். மேலுமே இதை முடிந்தவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி செய்வதனால உங்களுடைய வீட்டில் நல்ல சுபகாரியங்கள் பார்த்திங்களா தடையில்லாமல் நடந்து கொண்டே இருக்கும். பித்ரு தோஷம், பித்ரு சாபம் எல்லாமே நீங்கள் இது ரொம்ப ரொம்ப உகந்த இந்த அற்புதம் நிறைந்த மகளாய அமாவாசையில் எல்லோருமே இதை செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த முறையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பீங்க, முன்னோர்களை எப்படி வழிபடுவீங்க, இந்த அமாவாசை நாட்களில் எப்படி வழிபாடுகள் செய்வீங்க அப்படிங்கிறது எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில். All viewers, thank you.